Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Inspector Boys இப்படினா என்ன சார்? நிறைய நேரம் ரெண்டு மூணு வீடியோல பீதியை கிளப்பிட்டீங்க அப்படின்னா என்ன சார் சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான்மா, குழிக்குள்ள விழுந்தவங்களை காப்பாத்துறவங்க மஞ்சுமல் பாய்ஸ். ஆனா குழிக்குள்ளே உன்னை விழாம காப்பாத்த போறவங்க தான் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம INSPECTOR BOYS. நம்ம INSPECTOR BOYS என்ன செய்ய போறீங்க? செய்ய போறீங்க செய்ய போறாங்கன்னு கேட்கல, செய்ய போறீங்க. அப்ப நீங்க தான் இன்ஸ்பெக்டர் பாய்ஸ்ங்க. வருங்கால சார்பாய்வாளராகவும் அல்லது ஒரு போலீஸ் துறையில காவலராகவும் பதவியேற்க போற நீங்க தான் அந்த INSPECTOR BOYS. என்ன சார் செய்வாங்க சொல்லுங்க, நாங்க செஞ்சு விட்டுட்டு போயிடுறோம் சிறப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க மட்டும் இல்லைங்க, நானும் நீங்களும் சேர்ந்து தாங்க செய்ய போறோம். என்ன விஷயம்ன்றதை கத்துக்கோங்க. அதை ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோடைய தீமே வந்து நம்ம எவ்வளவு படிச்சோன்றத ஒரே வீடியோலயே நம்ம ரிவிஷன் பண்றதுதான் இதனுடைய சாராம்சம். அது என்னன்றதை நான் ஃபர்ஸ்ட் தெளிவா சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. நாங்க எங்க தரப்புல இருந்து ஒரு ஷார்ட்ஸ் ஃபீட் போட போறோம், அதாவது ஷார்ட்ஸ் போட போறோம். அந்த ஷார்ட்ஸ்ல எதை குறிப்பிட்டிருப்போம் அப்படின்றத நீங்க தெளிவா கவனிச்சுக்கோங்க. நாங்க ஷார்ட்ஸ்ல சொல்ல வந்த வார்த்தைகள் என்னன்னா, ஏதாச்சும் ஒரு பிரபலத்தை பத்தி பேசியிருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு முக்கிய தினங்கள் அல்லது நேஷனல் பார்க்ஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்கலாம். அந்த ஷார்ட்ஸை நீ லைக் பண்ணி சேவ் பண்ணி மட்டும் வச்சுக்கோ. ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீ எங்கெங்கயோ தேடி படிக்கிறத அந்த ஒரு ஷார்ட்ஸ் உனக்கு காமிச்சு கொடுத்துரும். என்ன சார் சொல்றீங்க, ஒரு ஷார்ட்ஸ்ல அவ்வளவு விஷயத்தை நான் ஒரே ஷார்ட்ஸ்ல படிச்சிட முடியுமானா கண்டிப்பா முடியுங்க. ஏன்னா இங்க நான் மட்டும் நடத்தி நீங்க படிக்க போறது இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தி நம்ம ரெண்டு பேரையுமே காப்பாத்திக்க போறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இது ஹெல்ப்ஃபுல்லா தாங்க இருக்கும். என்ன சார் பண்ண போறீங்க அந்த ஷார்ட்ஸ்ல அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பாரதியார் அப்படின்ற ஒருத்தரை பத்தி நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்ஸ்ல அவரை பத்தின ஒரு மூணு நாலு பாயிண்ட் நான் சொல்லிடுவேன், புரியுதுங்களா? பாரதியார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரை பத்தி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு மூணு நாலு பாயிண்ட் தான் நான் சொல்லுவேன். மிச்சம் அவரை பத்தி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய பாயிண்ட் இருக்கு. இப்ப நீ வந்து சொல்லுவல்ல சார் வீடியோ கீழே இதை நீங்க சொல்லவே இல்லை சார், சார் இதை நீங்க சொல்லவே இல்லை சார், குறை காண்பது ரொம்பவும் எளிது, அது உங்களுக்கு கை வந்த கலையும் கூட. அப்ப நான் சொன்ன மூணு நாலு பாயிண்ட் தவிர மத்த பாயிண்ட் எல்லாம் நீ கண்டிப்பா படிச்சிருப்ப. அதை என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா உன் கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு உட்காந்து பதிவு பண்ண போற. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீ பதிவு பண்ணக்கூடிய ஒரு கமெண்ட் உன்னையும் வாழ வைக்கும், அடுத்தவனையும் வாழ வைக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தவன் நல்லா வாழ்ந்தா நம்ம நம்ம வாழ்க்கை கடவுள் தானா பார்த்து எடுத்துட்டு போயிடுவார். ஓராம்பிள்ளை ஊட்டி வளரா தம்பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீ இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா உனக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கடவுள் உனக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்றதுதான் என்னுடைய நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கையும் கூட. ஓகேவா? அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ கீழே உன்னுடைய கமெண்ட்டை மட்டும் போடு, ரொம்ப நேரம் ஆக போறது இல்ல. உனக்கு என்ன தெரியுதோ நான் சொன்ன பாயிண்ட்ஸே கூட நீ ரிப்பீட் பண்ணு, இல்ல உனக்கு எதனா தெரிஞ்ச பாயிண்ட் புதுசா அவரை பத்தி நான் சொல்ல மறந்த பாயிண்ட்டை போடுங்க. இப்ப நீங்க அதை பத்தி போடும் பொழுது கமெண்ட்ஸ்ல நிறைய பாயிண்ட்ஸ் பதிவாகும். அப்போ நாளை பின்ன அந்த வீடியோ லைக் பண்ணி வச்சுட்டு பாரதியாரை பத்தின ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது உனக்கு ஓவராலா ஒரு ஷார்ட்ஸ்ல உனக்கு ஒட்டுமொத்த விஷயமும் தெரியும், ஒட்டுமொத்த விஷயமும் தெரிய வந்துரும். அப்போ உனக்கு ஈஸி தானே? அந்த மாதிரி தான் நாங்க டே வைஸா எடுத்துட்டு போக போறோம். ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் சொல்லி ஒரு ஷார்ட்ஸை நான் முடிக்க விரும்பல. ஏன்னா நான் கடல் மாதிரி இருக்கக்கூடிய சிலபஸ் ஒரு சின்ன ஷார்ட்ஸ்ல அஞ்சு கொஸ்டினோட முடிச்சுட்டு இதான்ப்பா வரும்னு சொல்லிட்டு போறதுக்கு என் மனசு விரும்பல. நாம படிக்க போறத கடல் மாதிரி இருக்க சிலபஸ்ல நம்ம கடல் அளவுக்கு படிக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு குளம் அளவுக்காவது படிச்சிருக்கணும்ன்றதுதான் என் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம். அதனாலதான் இந்த INSPECTOR BOYS எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த INSPECTOR BOYS மூலமா நான் சொல்ல நான் சொல்ல விட்ட தகவல்களை நீங்க வந்து கமெண்ட் மூலமா போடும்போது அதை லைக் பண்ணி வச்சுட்டு பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஓவரால் ஒரு ஒரு விஷயத்தை பத்தி முழுக்க ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இம்பார்ட்டன்ட் டேஸ் போடுறேன், நான் ஒரு ஏழு டே இம்பார்ட்டன்ட் டே புக்ல இருக்கிறத சொல்றேன்னா புக்ல இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டே நீ கீழே டக்கு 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 டக்குன்னு கமெண்ட் போடுறது மூலமா ஒருத்தர் எடுத்து படிச்சா அந்த இம்பார்ட்டன்ட் டேஸ் என்ன பண்ணுவான், டாப் டு பாட்டம், இதுதானா இதுதானான்னு. இப்ப நான் அதே அதே கமெண்ட் ரெண்டு பேர் போடுறீங்கன்னா ரெண்டு தடவை அவன் பார்க்கும்போது அவன் மைண்ட்ல அது ஸ்ட்ராங்கா உட்காந்துரும். இதுக்கப்புறம் அவன் கண்டிப்பா புக்ல கூட ரிவிஷன் பண்ண மாட்டான், அவன் மைண்ட்ல அது ஸ்ட்ராங்கா உட்காரும். அதுக்காக தான் இந்த முயற்சியை நாங்க எடுத்திருக்கோம். சோ இந்த இன்ஸ்பெக்டர் பாய்ஸ்க்கு உங்களுடைய தப்பு சப்போர்ட்டை வந்து கம்பல்சரி நீங்க கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நானும் கேட்டுக்கிறேன் ஒரு ஒரு பக்கம் கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதன் மூலமா ஒரு ஒரு நல்ல முயற்சி தான் இது எங்க பக்கம் இருந்து எடுக்கிறது. நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். சோ நீங்க அந்த போடுற கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் தான் போட போறீங்க. எது எதுக்கோ போய் நம்ம தேவையில்லாத கமெண்ட்ஸ் போடுறோம், தேவையில்லாம யோசிச்சு நம்மளுடைய கற்பனை திறனை அதிக அளவுல பயன்படுத்தி கமெண்ட்ஸ் போடுறோம். இது சின்ன விஷயம் தான் ஆஃப்டர் ஆல். இதுக்கு நீங்க போடக்கூடிய ஒரு கமெண்ட் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு உதவும். கண்டிப்பா நீங்களும் அதை காப்பாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். சோ குழிக்குள்ள விழாம காப்பாத்திடுவோமா நம்ம எல்லாரும் சேர்ந்து? கண்டிப்பா காப்பாத்துவீங்க. பார்க்கலாம் எத்தனை கமெண்ட்ஸ் பதிவாகுது, எத்தனை முறை இதுக்கு முயற்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சியை பொறுத்து இதை நாங்களும் எடுத்து செல்ல விரும்புகிறோம். பார்ப்போம், இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.